ஹே காய்ஸ், நம்ம எவ்வளோ கோயிலுக்கெல்லாம் போயிருப்போம், ஆனால் ஆதி மனிதர்கள் வாழ்ந்த ஒரு கோயிலுக்கு போயிருக்கீங்களா? ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கோயில் பெயர் தாங்க பதிமலை முருகன் கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா தமிழ்நாட்டில் Coimbatore மாவட்டத்தில் தாங்க இருக்குது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் இந்த கோயிலோடைய உண்மையான விஷயங்கள் உங்களுக்கு தெரியும்.
இதுதான் நம்ம வந்த வழிபாதை. உங்களுக்கு என்ட்ரன்ஸ்லேயே விநாயகர் கோயில் இருக்கும். ஸோ விநாயகருக்கு ஒரு வணக்கத்தை போட்டுட்டு நம்ம அப்படியே மேலே போகலாம். இந்த பதிமலை முருகன் கோயில் ஒரு காட்டுக்கு இடைப்பட்ட பகுதியில் தாங்க இருக்குது. இன்னும் ஈஸியாக சொல்லப்போனால் Coimbatore இல் குமிட்டிப்பதி என்னும் ஊரில் தாங்க இந்த பதிமலை முருகன் கோயில் இருக்குது. அப்படியே முருகனுடைய வேல்கம்பம் இங்கே இருக்கும். நம்ம அப்படியே வணக்கத்தை போட்டு மெதுவாக நம்ம வந்து மலை மேலே ஏற ஆரம்பிக்கலாம். இந்த பதிமலை முருகன் கோயில் டோட்டலாகவே உங்களுக்கு முந்நூற்றி ஐம்பது படிக்கட்டுகள் இருக்குங்க. அதாவது இந்த கோயிலில் வந்து யார் வேணாலும் ஈஸியாக ஏறலாம் இறங்கலாம். ஏன்னா வந்து சிறிய குன்றின் மேலே தான் இந்த பதிமலை முருகன் கோயில் வந்து இருக்குது. இந்த கோயிலில் தாங்க ஆதி மனிதர்கள் வந்து முருகனை வந்து நினைவிடமாக வந்து வ வணங்கிட்டு இருந்திருக்காங்க. ஏன்னா மிகவும் வந்து பழமையான கோயில். அதாவது இன்னும் ஈஸியாக சொல்லப்போனால் மூவாயிரம் வருடங்களுக்கு பழமையான கோயிலுக்கு வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் அதுக்கு தகுந்த ஆதாரமும் வந்து கிடச்சிருக்கு. இந்த பதிமலை முருகன் கோயிலில் நமக்கு இரண்டு வழிகள் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வழிகள் தற்காலமாக பக்தர்களுக்கு இது செஞ்சுருக்காங்க. ஆனால் இதுக்கு முன்னாடியே ஆதி மனிதர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்கள முருகனை வழிபடுவதற்காக மலைகளை குடைஞ்சி வந்து என்ன பண்ணியிருக்காங்க, படிக்கட்டுகளை வந்து உருவாக்கியிருக்காங்க. ஸோ ரொம்பவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கோயில் தான். இந்த கோயில் அந்த அளவுக்கு யாருக்குமே தெரியாது. ஏன்னா இந்த கோயில் காட்டுக்கு இடைப்பட்ட பகுதியில் இருக்கிறதுனால யாருமே அந்த அளவுக்கு வரமாட்டாங்க. ஆனால் இப்போது இந்த கோயிலை மறுபடியும் வந்து சீரமைச்சிட்டு வந்துட்டுருக்காங்க. இங்கே தாங்க முனிவர்கள் எல்லாமே வந்து தவம் புரிஞ்சிருக்காங்க. அதனுடைய குகைகளும் வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்குது. ஸோ நம்ம அதை இப்போ பார்க்கலாம். இதுதான் அந்த குகை, பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலுக்கு நீங்கள் மேலே போனீங்கன்னா ஒரு வற்றாத நீர் கிணறும் இருக்குங்க. அதாவது எந்த காலத்துலேயுமே வந்து இந்த தண்ணி வந்து வற்றாது. இங்கே நமக்கு ஒரு சன்னதி இருக்கும். ஸோ நம்ம ஒவ்வொரு சன்னதியும் வாங்கிட்டு பொறுமையாக நம்ம வந்து படியேற ஆரம்பிக்கலாம். பட் நீங்கள் தண்ணி கொண்டு போயிடுங்க, ஏன்னா வந்து தண்ணிகள் எதுவுமே இருக்காது. பாருங்கள் இந்த வியூ பாயிண்ட் எப்படி இருக்குன்னு. சுற்றிலுமே வந்து ஒரு காடு தாங்க. காட்டுக்கு இடைப்பட்ட பகுதியில் தான் இந்த பதிமலை முருகன் கோவில் இருக்குது. இந்த கோயில் அந்த அளவுக்கு யாருக்குமே தெரியாது. ஏன்னா ரொம்ப இன்டீரியராக இருக்கிறதுனால யாருக்குமே இந்த கோயிலை பற்றி அந்த அளவுக்கு தெரியாது. தமிழ்நாட்டிலேயே மிகவும் பழமையான கோயில்களில் இந்த மலையும் வந்ததாங்க. ஏன்னா வந்து மூவாயிரம் வருடங்களுக்கு பழமையான முருகன் கோயில்னு சொல்ல போகலாம். அதுக்கான சான்றுகள் ஆதாரங்கள் எல்லாமே இந்த கோயிலில் வந்து கிடச்சிருக்கு. இந்த பகுதியில் அதிகமாக வந்து யானைகள் வந்து இருந்திருக்குங்க. ஏன்னா இதுக்கு பக்கத்தில் தான் அதிகமாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா யானைகளை வந்து அதிகம் வளர்த்துருக்காங்க. அதுகளுக்கான வழிவிடமுமே வந்து இங்கே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் ஒரு மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்தில் யானைகள் வந்து நிறுத்தி வைத்ததற்கான ஆதாரங்களும் வந்து கிடச்சிருக்கு.
இந்த படிக்கட்டுகள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு நல்லாவே வந்து இடைவெளி விட்டு தாங்க இருக்குது. ஸோ நம்ம எல்லாருமே வந்து சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை இந்த கோயிலுக்கு நம்ம வந்து ஏறலாம். அதிகமாக முனிவர்கள் இந்த கோயில்களுக்கு வந்து தவம் புரிஞ்சிருக்காங்க. ரொம்பவுமே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பிளேஸ்ன்னு சொல்லலாம். அங்கே உங்களுக்கு ஒரு மண்டபம் தெரியுதா? ஸோ அந்த மண்டபத்தில் தாங்க ஆதி மனிதர்கள் வந்து இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் யானைகளுமே வந்து இந்த இடத்துல தான் அதிகமாக வந்து கட்டி வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து மிகவும் பழமையான கோயில். நீங்களே நினச்சி பாருங்கள், ஒரு ஆதி மனிதர்கள் வந்து ஒரு கோயிலுக்கு வந்திருக்காங்கன்னா அந்த கோயில் எந்த அளவுக்கு பழமையான கோயில். அது மட்டும் இல்லாமல் அவங்களாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து ஒரு படிக்கட்டுகளை வந்து உருவாக்கியிருக்காங்க. அதுவும் இந்த மலைகளை குடைஞ்சி ஒரு படிக்கட்டுகளை வந்து உருவாக்கியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் நம்ம கோயிலுக்கு மேலே வந்தாச்சுங்க. இதனுடைய இடது பகுதியில் ஒரு வற்றாத கிணறு இருக்குது. அந்த கிணறுக்கு தான் நம்ம இப்போ போக போகிறோம். இதுதாங்க பதிமலை முருகன் கோயில். நம்ம கோயிலுடைய சன்னதிக்கு வந்தாச்சு. முருகன் இந்த கோயிலில் சந்தன காப்பில் வந்து அருள்பாலிக்கிறாரு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மிகவும் வந்து பழமையான கோயில் தான் இந்த பதிமலை முருகன் கோயில். அந்த காலத்தில் கட்டப்பட்ட கற்களில் தான் இந்த கோயில் வந்து இன்னமும் இருக்குது. இப்போ தான் புதுப்பிச்சு வந்துட்டு இருக்காங்க. பாருங்கள், பதிமலை முருகன் பெருமான் நமக்கு தரிசனம் தராரு. சந்தன காப்பில் அதுவும் வந்து நமக்கு தரிசனம் தந்துட்டு இருக்காரு. மறக்காமல் நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்து பதிமலை முருகன் கோயிலில் வந்து வணங்கிட்டு போங்க. இதற்கு ஆப்போசிட்டில் இதுதாங்க வந்து பலிபீடம். அது மட்டும் இல்லாமல் கோயிலுடைய வலதுபுறத்தில் சக்தி தேவியுடைய சன்னதி வந்து இருக்குது. அதுவும் வந்து அவங்களுடைய வாகனமாக நரசிம்மம் இருக்கார். இப்போ நம்ம அந்த சக்தி தேவியுடைய சன்னதிக்கு தாங்க போக போகிறோம்.
இதுதான் அந்த சக்தி தேவியுடைய சன்னதி. நரசிம்ம வாகனத்தில் நமக்கு வந்து காட்சி தராங்க. மிகவும் வந்து சக்தி வாய்ந்த அம்மனாக இந்த சக்தி தேவி வந்து விளங்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு எந்தவித கஷ்டங்கள் இருந்தாலும் இந்த கோயிலுக்கு வந்து நீங்கள் வணங்கிட்டு போங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடைபெறும். இதுதான் இந்த கோவிலுடைய பின்புறம். ஆனால் நம்ம வந்து சுற்றி வர முடியாது. ஏன்னா வந்து கரடுமுரடான பாறைகள் வந்து இருக்கிறதுனால நம்ம கேர்ஃபுல்லாக தான் இந்த கோயிலை வந்து சுற்றி வரணும். ஏன்னா கொஞ்சம் ஸ்லிப் ஆனாலுமே நம்ம கீழே விழுந்துருவோம். ஏன்னா பாறைகள் அந்த அளவுக்கு வந்து ரொம்ப கரடுமுரடாக இருக்கும். நான் சொல்ல தேவையில்லை, நீங்களே பார்த்தாவே புரியும் உங்களுக்கு இந்த கோயில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதுதாங்க இந்த கோயிலுடைய மிகவும் பழமையான கட்டிடம். அதாவது இன்னும் சொல்லப்போனால் ஆதி மனிதர்கள் வந்து இந்த இடத்துல தாங்க வாழ்ந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் யானைகளை வந்து கட்டி போடும் இடமாகவும் வந்து இந்த இடம் வந்து விளங்கி இருக்குது. இதுக்கு பக்கத்தில் தாங்க நமக்கு இந்த வற்றாத கிணறு ஒன்று இருக்கும்.